மாரண்டஹள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாமினை முன்னாள் அமைச்சர் பி.பழனியப்பன் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். தர்மபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் மாவட்ட சுகாதார அலுவலர் ராஜேந்திரன், வட்டார மருத்துவ அலுவலர் சிவகுரு தலைமையில் நடைபெற்றது. திமுக ஒன்றிய செயலாளர் பஞ்சப்பள்ளி அன்பழகன், மாரண்டஹள்ளி பேரூராட்சி தலைவர் வெங்கடேசன், செயல் அலுவலர் திருமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்து முகாமினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். பொது மருத்துவம், அறுவை சிகிச்சை, எலும்பு முறிவு, பேறுகால மருத்துவம், குழந்தை நல மருத்துவம், இதய நல சிறப்பு மருத்துவம், நரம்பியல் சிறப்பு மருத்துவம், நுரையீரல் சிறப்பு மருத்துவம், நீரிழிவு நோய்க்கான சிறப்பு மருத்துவம் உள்ளிட்ட 17 வகையான சிறப்பு மருத்துவ சிகிச்சைகள் வழங்க தமிழக அரசு நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை செயல்படுத்தி பொதுமக்களின் மருத்துவ தேவைகளை நிறைவேற்றி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக பாலக்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற இந்த முகாமில் பொதுமக்களுக்கு முழு உடல் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது. இந்த முகாமினை முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் நேரில் பார்வையிட்டு மருத்துவ சேவைகள், ஆலோசனைகள் மற்றும் பரிசோதனைகள் குறித்து நோயாளிகளிடம் கேட்டு அறிந்தார். தொடர்ந்து முதல்வரின் விரிவான காப்பீடு திட்ட அட்டை மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் பேரூராட்சி கவுன்சிலர்கள், பேரூராட்சி அலுவலர்கள், சுகாதார அலுவலர்கள், மருத்துவர்கள், அரசு துறை அலுவலர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமிற்கு வந்திருந்த சுமார் 3000 பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சர் மேற்கு மாவட்ட செயலாளர் பழனியப்பன் அவர்கள் மதிய உணவு வழங்கினார்.